கடல்ல பார்த்தீங்கன்னா நீண்ட தூரமா செல்லக்கூடிய கப்பல்களுக்கும் படகுகளுக்கும் வழிகாட்டும் கருவியா கலங்கரை விளக்கம் செயல்படுதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா அந்த வகையில ஒரு குறுகின தூரத்தை படகுகளோ கப்பல்களோ கடக்கும் போது அதுக்கு வழிகாட்டுற பணியை செய்யறது தான் மிதவை எனப்படக்கூடிய போய் செயல்பட்டுட்டு வருது. இந்த மிதவையை சிறிய கலங்கரை விளக்கம்னே சொல்லலாம். இந்த போய் எனப்படுறது என்னன்னா ஒரு மிதக்கும் கருவி, அவ்வளவுதான். இது நிலையா ஒரு இடத்துல நங்கூரத்தால அமைக்கப்படுது. கடல் நீரோட்டங்களோட செல்ற வகையில செயல்படுத்தப்படுது. கடல், ஆறு முதலியவற்றில் கப்பலோ படகோ செல்லும் போது விபத்துகளை தவிர்க்கிறதுக்காகவும் ஆபத்தான இடங்கள், பாறைகள், இந்த மாதிரி இடங்களை குறிக்கிறதுக்காகவும் முன்னதாவே அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மிதவை கருவிகளை வந்து பயன்படுத்துறாங்க. தொடக்க காலத்துல இந்த மிதவை கருவிகள் மரக்கட்டைகளால் ஆனதை தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. 19ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இரும்புகளால் ஆன மிதவைகளை பயன்படுத்துறாங்க. மிதவைகள்ல மணியோசை தொடர்ந்து கேட்கிற மிதவைகளோ இல்லைன்னா விசில் சத்தம் மாதிரி கேட்கிற மிதவைகளோ இருக்கு. ஒரு சில மிதவைகள்ல லைட்டு இருக்கும். ஆனா பனி மூடி இருக்கக்கூடிய இடங்கள்ல லைட்டு சரியா தெரியாததுனால இந்த விசில் சத்தமோ மணி சத்தமோ கொண்டுள்ள மிதவைகளை அந்த இடத்துல பயன்படுத்துறாங்க. இந்த மிதவைகள் மின்கலத்து மூலியமா எரியிற மின்சார விளக்குகளையும் வச்சு சில மிதவைகள் செயல்பட்டு வருது. இந்த மிதவைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு தகவல் பழகலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.